தற்பொழுது நான் பெரம்பூரில் தான் இருக்கிறேன். நேரே சென்றால் பெரம்பூர் ரயில் நிலையம் வந்துவிடும். இது டேங்க் பண்ட் ரோடு. அந்த சாலை வழியாக தான் வந்தேன். அப்படியே நேராக வந்தால் பேப்பர் மில்ஸ் ரோடு இது வரைக்கும் போகலாம், ரெட்டேரி வரைக்கும் போகலாம். ஒரே ரோடு, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும், அது மேலே கூட இருக்கும். வந்ததுக்கு தான் அது பதிவு பண்ணுறேன். ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன். அது என்ன அப்படின்னா, supply and demand, demand and supply, எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ இந்த சாலை வழியாக நம்ம போகிறோம். பார்த்தீங்கன்னா என்னென்ன போகுது? ஆட்டோ போகுது, கார் போகுது, வேன் போகுது, சைக்கிள் போகுது, டூ வீலர் போகுது, பேருந்து போகுது. இதெல்லாம் தேவை இருக்குது, அதான் டிமாண்டு. அதுக்கு சப்ளை பண்ணுறாங்க. எதற்கு? எல்லோருக்கும் தேவைப்படுறதுனால அவங்களுக்கு இதெல்லாம் வந்து தயாரித்து வழங்குறாங்க. அதனால தான் எப்போவுமே இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை இருக்கும். டிமாண்ட் இல்லைன்னா சப்ளை இப்போ இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் நிறைய தொழிற்சாலைகளை உற்பத்தி, மக்களுடைய தேவைக்கு எதுவோ அதற்காக அந்த தேவைக்கான பொருள்களை, அது பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், விளையாட்டு பொருளாக இருக்கலாம், உணவாக கூட இருக்கலாம். அதனால்தான் மக்களுடைய தேவைக்காகத்தான் அங்கே டிமாண்ட் அண்ட் சப்ளை. அது இல்லைன்னா உலகமே இல்லை. எல்லோரும் நடந்து போகிறவங்க நடந்து போகிறாங்க, சைக்கிளில் போகிறவங்க சைக்கிளில் போகிறாங்க, டூ வீலரில் போகிறவங்க டூ வீலரில் போகிறாங்க, இதே போல் ஆட்டோவில் போகிறவங்க போகிறாங்க. ஷேர் ஆட்டோன்னு வந்துடுது. ஷேர் ஆட்டோனா அதில் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் அப்படி தேவைக்கு தகுந்தாப்புல போயிட்டே இருக்கிறாங்க. நடந்து போகிறவங்களும் என்ன போல் ஆளுங்க இருக்காங்க, சைக்கிளில் போகிறவங்க. பேருந்து நிறைய இருக்குது, பல இடத்துக்கு இங்கேருந்து பேருந்து போகுது. அதனால் என்ன நமக்கு டிமாண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல சப்ளை வந்து அரசு கொடுக்குது. அரசு எப்படி இயங்கும் அப்படின்னா உற்பத்தி பண்ணணும், அதுக்கான சர்வீஸ், உற்பத்தி ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் சர்வீஸ் செக்டார், இது எல்லாமே கலந்தது தான். அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது உலகத்தில். ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து தெரியும். இருந்தாலும் அதை ஒரு வீடியோவாக எடுத்து மக்களுக்கு பகிரணும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இதையெல்லாம் நான் வீடியோவாக எடுத்து பதிவிடுகிறேன். எனவே எங்கெங்கெல்லாம் டிமாண்ட் இருக்கிறதோ அங்கே சப்ளை வரும், ப்ரொடக்ஷன் வரும், சர்வீஸ் வரும்.
என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கு எதிரே ஷாப்பிங் சிங்கப்பூர் என்று பல கடைகள் இங்கே வந்து விட்டது. இது ஒரு ஆங்கிலேயர் காலத்தில் இருந்து இங்கே இருக்கிறது. ஒரு 300 வருடத்துக்கு மேலாகவே இருக்கிறது. பெரம்பூர் ரயில் நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம், அப்படி போயிட்டே இருக்குது. எங்கே வேணாலும் போகலாம். பீச்சில் கூட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து பல இடங்களுக்கு, சவுத்து நார்த்து என்று பல இடங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நகரமாக இருக்கிறது. மக்கள் நெருக்கம் மிக அதிகம். தேவைகள் வர வர அங்கே மக்களும் வந்து குவிவார்கள். வசதியும் பெருகிவிட்டது. அதுதான்.